இன்றைக்கு உங்களுக்கு கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வியாதி, வேதனை, ஒரு கவலை, அதனால் உண்டான ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம், ஒரு சந்தோஷமாக இருக்க முடியல, ஒரு கலக்கம், பயம், அந்த மாதிரி கலங்குறீங்களா? பார்த்தீங்களா, ஒரு சகோதரருக்கு எவ்வளோ அற்புதமாக ஆண்டவர் ஒரு நிமிஷத்தில் விடுதலை கொடுத்து வாழ்க்கையை தலைகளாய் மாற்றிவிட்டார். உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு உலகத்தில் அதிகம் பேர் பாதிக்கப்படுவது இந்த மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மன அழுத்தம். இது எங்கேருந்து ஆரம்பிக்குது, எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு சின்ன கவலையில் ஆரம்பிக்கும். ஒரு சின்ன பிரச்சனை, இதை ஒரு காரியத்துக்கு ஒத்த கவலை, வீட்டில், வேலையில், பிஸ்னஸில், மனிதரால் உண்டான ஒரு போராட்டத்தில் ஒரு கவலை, அதில் தான் ஆரம்பிக்கும், சின்னதாக ஆரம்பிக்கும். அந்த கவலைக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்து அதை யோசித்து யோசித்து நீங்கள் கவலை விட்டு வெளிவராமல் அதை குறித்தே சிந்தித்து தொடர்ந்து அதை குறித்து யோசித்து கொண்டு இருக்கும்போது அந்த கவலை அதிகமாகி தான் உங்களுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் அப்படி அதுக்குள்ளே பூரண இடம் கொடுக்கும்போது சாத்தான் அதன் வழியாய் உங்களுக்குள்ளே நுழைய முடியும். ஒரு ஆவிக்குரிய போராட்டம் உங்களை தாக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டால், மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப சொல்லுகிற ஒரு விஷயம், ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க. நீங்கள் உணவை குறித்து கவலைப்படாதுங்க, உடையை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தெளிவாக சொல்ல, ஆகாயத்தை பறவையை பாருங்கள், எதுக்காவது கவலைப்படுதா? அதுக்கு ஏதாவது ஆகாரம் சேர்த்து வச்சிருக்குதா? இன்றைக்கி என்ன சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணும்னு கவலைப்படுதா? காலையில் எழும்பி அழகாக சந்தோஷமாக அது கத்துகிறது, பறக்கிறது, கவலைப்படுவதில்லை. அதையும் உங்கள் பரம பிதாவாகிய தேவன் போஷிக்கிறார். காட்டு புஷ்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூக்குது. சாயங்காலம் வாடி போகுது, ஆனால் காலையில் எவ்வளோ அழகாக பூக்குது பாருங்கள். அதையெல்லாம் ஆண்டவர் உடுத்து வைக்கிறார். நீங்கள் அதை விட விசேஷமானவங்க. அப்போ ஏன் நீங்கள் கவலைப்படணும்? ஆண்டவர் சொல்ல, கவலைப்படாதிருங்கள். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீ கவலைப்படக்கூடாது, கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன்னு சொல்கிறார். ஆனால் நீங்கள் கவலைப்படும் போது தேவனுடைய கட்டளையை மீறுகிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீ கவலைப்படாத. நீங்கள் கவலைக்கு இடம் கொடுக்குறீங்க. எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்னு கேட்டால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இருக்கிறல்ல உனக்காக கவலைப்பட, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன், கவலை என் மேலே வச்சிருன்றாரு. நம்ம அதை செய்யாமல் ஆண்டவருடைய கட்டளையை மீறுகிறதுனால சாத்தான் அதன் வழியாய் உள்ளே நுழைவான். எல்லாம் புரிந்து கொள்ளுங்க. You are opening the door for the devil. சாத்தானுக்கு நீங்கள் தான் கதவை திறக்கிறீங்க கவலைப்படும் போது.
அதனால்தான் கவலை உங்களுக்கு வாழ்க்கையில் வரும், ஆனால் அதில் நிலைச்சிருக்கக்கூடாது. கவலை என்கிற போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அதிலேயே நிலைத்திருந்துடக்கூடாது. அதை குறித்து யோசித்து யோசித்து ராத்திரிலாம் யோசித்து என்ன பண்ணுறது அது பண்ணுறது அப்படிலாம் யோசித்து கவலைக்கு இடம் கொடுத்துட்டா அதுதான் அழுத்தத்தை கொண்டு வந்து டிப்ரெஷனாக மாறும். சாத்தான் அதுக்குள்ளே நுழைவான். அப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் 6-7 வசனத்தில் ஆண்டவர் அழகாய் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், ஆண்டவர் என்ன சொல்கிறார் பார்த்தீங்களா? என் மகனே, என் மகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இருதய கவலை உள்ளத்தில் வரும். அதை பற்றி யோசித்து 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 நம்முடைய சிந்தனையில் பாதிப்பு வந்து டிப்ரெஷனாக மாறும். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்திட்டா என்ன நடக்கும்? அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், விளங்கி கொள்ள முடியாத ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் காத்துக்கொள்ளும். அப்போ அந்த அழுத்தம் வராது, அந்த கவலை உங்களை விட்டு விலகிறோம். கவலைன்ற போராட்டம் வரும், நீங்கள் அதை ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்காக கவலைப்பட ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். சின்ன காரியம், உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்க, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிற, 1ஆம் வகுப்பு படிக்கிறது ஸ்கூலில். அந்த பிள்ளைகிட்ட நோட்டில் எழுதி அனுப்புவாங்க, தேவைன்னா ஃபீஸ் இவ்வளோ கட்டணும், இந்த மாதம் ஃபீஸு நீங்கள் வந்து 1000 ரூபா கட்டணும், ட்ரெஸ்ஸுக்கு இது கொடுக்கணும், அந்த பிக்னிக் போனதுக்கு இவ்வளோ கட்டணும், ஒரு பெரிய அமௌண்ட் போட்டு ஒரு 4000 ரூபா நீங்கள் உடனே கொடுத்து அனுப்பின பிள்ளைகிட்ட அனுப்புகிறாங்க. இது உங்கள் அப்பாட்ட காமி, இவ்வளோ பணம் கொண்டு வந்துடணும், நாளைக்கு கொண்டு வரணும், அல்லது இன்னும் 2 நாளைக்குள்ள கொண்டு வந்து சொல்லி அனுப்புகிறான்னு வைங்க. பிள்ளை ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது அழுதுகிட்டே வருமா, 4000 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணுவேன், டீச்சர் கேட்குறாங்களே, இந்த பணத்துக்கு என்ன பண்ணுவேன், நான் எங்கே போவேன்னு அழுதுகிட்டே வருமா? சந்தோஷமாக வருமா? பிள்ளை சந்தோஷமாக வந்து நோட்டை திறந்து காமிக்கும், அம்மா அம்மா நாளைக்கு 4000 ரூபா கொண்டு போகணும் அப்படின்னு மகிழ்ச்சியாக சொல்லும். எங்கள் பாருங்கள் ஃபீஸு, என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு பிக்னிக் போகிறோம், அதுக்கு இதுக்கு நீங்களாம் எழுதி கொடுத்து 4000 ரூபா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும். அது அழுமா, கவலைப்படுமா? 4000 ரூபான்றது பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்கள். 4000 ரூபான்றது அந்த சின்ன குழந்தைக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, அதுக்கிட்ட ஒரு பைசா கிடையாது. ஆனால் சந்தோஷமாக வந்து சொல்ல, நாளைக்கு கொடுக்கணுமே, டீச்சர் கேட்பாங்களே, அழாது, வருத்தப்படாது. ஏன்? எங்கள் அப்பா இருக்கார், நான் ஏன் கவலைப்படணும்? எங்கள் அப்பா தானே கவலைப்படணும், அவர் தருவார். நான் அவர் பிள்ளை தானே, அவர் தருவார். கவலைப்படுறது யார்? தகப்பன். அந்த பிள்ளை தகப்பன்ட்டு வந்து காமிக்கும், அம்மா அவங்ககிட்ட தான் காமிக்க சொன்னாங்கப்பா, நீங்கள் தானே தரணும், நாளைக்கு போகும்போது எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். சந்தோஷமாக இருக்கும். தகப்பனுக்கு தான் கவலை, ஐயோ பிள்ளைக்கு செய்யணுமே அப்படின்னு. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னுடைய தகப்பன், வானமும் பூமி என்னுடையது, எல்லாம் என் கையில் இருக்குது, நீ ஏன் கவலைப்படணும்? நீ அந்த பிரச்சனை கவலைப்படுற, நான் அதை சரி பண்ணுவேன். உன் தேவையை நான் சந்திப்பேன், வியாதியை நான் குணமாக்குவேன், திருமண காரியத்தை நான் நடத்துவேன், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன், உனக்கு செய்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன், நான் உன்னுடைய தகப்பன், நீ ஏன் கவலைப்படணும்? என்கிட்ட கொடு, உன் கவலை என்கிட்ட கொடு, என் மேலே வச்சு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல தேவ சமூகத்துக்கு போங்க. நீங்களாக உட்காந்து யோசித்து, நீங்களே கவலைப்பட்டு சாப்பிட மனம் இல்லாமல் தூங்க மனம் படுக்கெல்லாம் உட்காந்து யோசித்து யோசித்து அது வழியாக தான் பிசாசு உள்ள நுழையிறான். அதுக்கு இடம் கொடுக்காம முதல்ல தேவ சமூகத்தில் போய் ஒரு கவலை, பாரம், இது மாதிரி ஒரு பிரச்சனை வருதா, ஆண்டோட சமூகத்தில் தனியாக போங்க. உங்கள் வீட்டில் ஒரு ஜெபர் வைத்து கொள்ளுங்க, அல்ல ஜெபிக்கிற முழங்கால் போடுங்க, அல்லது ஒரு தனியாக வீட்டில் ஜெபிக்க உள்ள சர்ச்சுக்கு போங்க, ஒரு பார்க்குக்கு போங்க, தனியாக போய் முழங்கால் போடுங்க. ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இதான் என்னுடைய பிரச்சனை, வேலையில் எனக்கு இந்த பிரச்சனை, இந்த பண பிரச்சனை, என் பிள்ளைகளை குறித்த பிரச்சனை, எனக்கு கவலையாக இருக்குது, இதெல்லாம் எனக்குள்ளே வருது, உன் மேலே நான் வைக்கிறேன், நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்கள் தானே என் தகப்பன், நீங்கள் தானே செய்யணும், எல்லாத்தையும் உன் மேலே வச்சிடுறேன், வைங்க. அவருக்கு தெரியப்படுத்துங்க. அதான் வசனம் சொல்லு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, இதை சொல்லலாமா அதை எல்லாத்தையும் நீங்கள் சொல்லலாம். ஆண்டவர் வந்து தப்பாக புரிந்து கொள்ளவே மாட்டார். மனுஷங்கிட்ட போனால் தான் இதுக்கெல்லாம வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அவர் தகப்பன், எல்லாத்தையும் நீங்கள் மனம் திறந்து பேசலாம். பாருங்கள், உங்களுக்கு பிரச்சனை பண்ண எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளவோ தேவை, நெருக்கம், பிரச்சனை நிறையா இருக்குது. ஆனால் ஆண்டுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? தினம் காலையில் சாயங்காலம் ஆண்டோடைய சமூகத்தில் போய் உட்காந்து எல்லாத்தையும் மனம் திறந்து அவர்கிட்ட பேசுகிறாரு. நான் எதையுமே எனக்குள்ளே வைக்க மாட்டேன். ஆண்டவர் இது எனக்கு பயமாக இருக்குது, அதை கூட சொல்லுவேன் ஆண்டவர்கிட்ட. இதை நினச்சி எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை கூட ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன். இவங்க இது மாதிரி பேசுகிறாங்க, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, அதை கூட ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன். எல்லாத்தையும் மனம் திறந்து ஆண்டவர்கிட்ட பேச பழகுங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபத்தில் உட்காந்து தெரியப்படுத்துங்க. அதில் குடும்பமாக உங்கள் குடும்ப பிரச்சனையை குடும்பமாக உட்காந்து, ஆண்டவர் இதுதான் எங்கள் பிரச்சனை, இது எங்களுக்கு கவலையாக இருக்குது, பயமாக இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரில, எங்களுக்கு உதவி செய்யுங்க, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உங்கள் குடும்பம் நாங்கள், அப்படி ஜெபிச்சு பழகுங்க. நீங்கள் ஜெபிச்ச உடனே எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாது.
எப்படிங்க இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் சந்தோஷமாக இருக்கிறீங்க? யாரால விளங்க முடியாது. இவ்வளோ பிரச்சனை நெருக்கம் இதுக்கு மத்தியில் எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க, சமாதானமாக இருக்கிறீங்க? அதான் எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தை. சிந்தையிலும் எந்த குழப்பமும் இருக்காது, இருதயத்திலும் ஒரு சமாதானம் இருக்கும். அப்படி தான் நீங்கள் அதை மேற்கொள்ளணும். சாத்தானை நீங்கள் ஜெயிக்கணும். எப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட மறந்திருந்து பேசுங்களோ பிசாசு ஓடிடுவான், அவ்வளோதான். நீங்கள் ஆண்டவர்கிட்ட பிரச்சனை கொண்டு போகாமல் நீங்களே உட்காந்து யோசித்து அங்கே போகலாமா இங்கே போகலாமா, யார் உதவி செய்வா, யார்கிட்ட போகலாம், மைண்டை போட்டு குழப்பி அதனால தான் உங்களுக்கு டிப்ரெஷன், மன அழுத்தம் வருது. எந்த பிரச்சனையும் ஆண்டவர்கிட்ட கொண்டு போக பழகு. இன்றைக்கு ஒருவேளை இந்த மாதிரி ஒரு மன அழுத்தம், பயம், கலக்கத்தில் இருக்கீங்களா பாருங்கள், அவருக்கு ஒரே ஒரு தொடுதல், இயேசுடைய பிரசன்னத்துக்குள்ளே வந்தாங்க, ஆண்டவருடைய ஒரு தொடுதல் மாறிச்சு. சரீரத்தில் எலும்புல இந்த வலிகள் அதெல்லாம் நீங்கிச்சு. ஒரு பூரண விடுதலை, உங்களுடைய ஆவியிலையும் விடுதலை, சரீரத்திலும் விடுதலை இன்றைக்கு உங்களுக்கு தருவார். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட தீர்மானம் பண்ணி இனிமேல் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லுவேன் ஆண்டவரே, நானே மனசில் வச்சு கவலைப்பட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் உமக்கு சொல்லுவேன்னு சொல்லுங்கள். இப்போ ஜெபிக்க போகிறோம். முழங்கால் படிக்கிடுங்க. யாராவது மன அழுத்தத்தில் அப்படி இருந்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட இன்றைக்கி மனம் திறந்து இருதயத்தில் கை வச்சு எனக்கும் இன்றைக்கி ஒரு விடுதலை தாங்க, இனிமேல் இந்த கவலை இந்த மன அழுத்தமே எனக்கு இருக்கக்கூடாது ஆண்டவரே. பார்த்தீங்களா, அவங்க சொன்னாங்க, அப்புறம் யாரும் அழுத்துற மாதிரி இருக்குது. அதான் அந்த நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு போராட்டம். கவலைக்கு இடம் கொடுக்க இடம் கொடுக்க பிசாசு உள்ள நுழைஞ்சிருவான். சாத்தான் உள்ள நுழைஞ்சு தான் அழுத்தத்தை கொண்டு வந்து அடுத்தது தற்கொலை பண்ணி செத்துரு, இதுக்கு மேலே உன்னால் ஒன்றும் பண்ண அந்த எண்ணத்தை உண்டாக்கும் அது பிசாசு. நீ உடனே விடுதலை பெற்றுக்கொள்ளணும். இப்போவே இருதயத்தில் கை வைங்க, நான் ஜெபிக்க போகிறேன், ஆண்டவர் உங்களை தொட போகிறார், விடுதலை. உங்கள் வீட்டில் யாராவது அப்படி இருந்தால் அவங்க மேலே நீங்கள் கை வைங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்க மேலே கை வைத்து விசுவாசத்தோடு ஜெபிங்க. இப்போ நம்ம ஜெபிக்கலாம், ஒரு மனதோடு ஜெபிக்கலாம். இயேசு இந்த டிப்ரெஷன் கவலை கூட சிலுவையில் சுமந்துட்டார். அவர் சொன்னார் பாருங்க, என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறதுன்னு கெத்செமனே தோட்டத்தில் சொல்றார். அப்போ அவரும் இந்த வழியாக கடந்து போனார், இந்த மன அழுத்தத்தின் வழியாக கடந்து போனார். ஏன்னா நமக்கு விடுதலை கொடுக்க சாத்தானை ஜெயித்தார், உங்களுக்கு விடுதலை தருவார். ஜெபிக்கலாம். இருதயத்தில் கை வைத்து ஜெபிங்க. தகப்பனே, யார் யார் இன்றைக்கு மன அழுத்தத்தில், கவலையில், பயத்தில், தற்கொலை எண்ணத்தில், அந்த உள்ளுக்குள்ள ஒரு போராட்டத்தோட தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவருடைய விடுதலைக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில் பொல்லாத அந்த சாத்தானுடைய வல்லமைகளை நீர் முறித்து விட்டீரப்பா. இந்த தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிற, மன அழுத்தத்தை கொண்டு வந்த நிம்மதியை குலைக்கிற, தூக்கத்தை கெடுக்கிற பொல்லாத சாத்தானின் தலையை நீர் மிதித்து விட்டீர், சிலுவையில ஜெயித்து விட்டீர். அந்த இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகளுடைய விடுதலைக்காக நான் ஜெபிக்கிறேன்.
மன அழுத்தத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் விலகட்டும். இப்பொழுது யார் யார் இந்த கவலையினால, பயத்தினால, மன அழுத்தத்தினால ராத்திரி தூங்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியலன்னு ஒரு குழப்பத்தோடு காணப்படுகிறார்களோ, ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய தழும்புள்ள கரம் வைக்கப்படுவதாக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். பொல்லாத சத்துருடைய வல்லமையை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். இப்பொழுது உம்முடைய வல்லமை அவளை தொடட்டும், உம்முடைய பிரசன்னம் அவள் மீது இறங்கட்டும். அந்த கவலைகள் முற்றிலும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பயங்கள் உள்ளத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். மன அழுத்தத்தை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானுடைய வல்லமையை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த சகோதரனை ஆண்டவர் தொடும், இந்த சகோதரி ஆண்டவர் தொடும், இந்த குடும்பத்தில் ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் வரட்டும். இப்பொழுதே ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். சரீரத்திலே காணப்படுகிற வலிகள், வேதனைகள், அந்த இருதய பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். ஒரு அற்புத சுகம் சரீரத்திலே வரட்டும். அந்த மரண எண்ணத்தை கொண்டு வருகிற ஆவிகள், அந்த தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிற சாத்தானுடைய வல்லமையை கடிந்து கொள்ளுகிறேன். ஒரு நல்ல சுகம், விடுதலை உண்டாகட்டும். இப்பொழுதே நீ தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். சுகமும் விடுதலையும் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரம் உங்களை தொட்டு விட்டார். ஆண்டவர் விடுதலை தந்துட்டார். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாய் திறந்து இயேசுவே ஸ்தோத்திரப்பா, உமக்கு நன்றி அப்படின்னு துதிக்க பழகுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் அப்படி அமைதியாகவே இருந்து பழகி இருக்கலாம். கொஞ்சம் மாறுங்க. ஆண்டவருக்கு ஒரு ஆளுக்கு thanks சொல்லணுன்னாக்கி அமைதியாக சொல்லுவீங்க. நீங்கள் நல்லா வாய் திறந்து தனியாக ஆண்டவோட இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர்கிட்ட மனம் திறந்து பேச பழகுங்க. சும்மா போய் அப்படியே சர்ச்சில் உட்காந்து பொம்மை மாதிரி உட்காந்துட்டு வர அந்த காலத்து மாதிரி இப்போ இருக்காதுங்க. அதெல்லாம் அறியாமையின் காலம். இப்போ நீங்கள் மனம் திறந்து கர்த்தர்கிட்ட பேச பழகுங்க. மனம் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உடனே உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை காண்பீங்க. ஆண்டோடைய பாத்தில் போங்க, நல்ல மனம் திறந்து பேசுங்க. உங்களுக்குள்ளே வச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்காருங்க, அவருக்கு தெரியப்படுத்துங்க. உடனே மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை தந்துட்டார். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மாற்றத்தை காண்பீங்க. God bless you. Amen.